நீ ஓட்டுற பஸ்ஸோட ஹாரன் சத்தத்தை நீயே கேளு அப்படின்னு அதிக வாகன ஒலி எழுப்பக்கூடிய Driver-களை மடக்கி டிராபிக் போலீசார் செம்மையா பாடம் எடுத்திருக்காப்ல. கர்நாடகா மாநிலம் சிவமோகால தனியார் பேருந்து வாகனங்கள் காதை கிழிக்கிற வகையில சத்தம் எழுப்பக்கூடிய ஹாரன்களை பயன்படுத்தியிருக்காங்க. இதனால பொதுமக்களும் மற்ற வாகன ஓட்டிகளும் காது ஒயங்குது சார் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்திருக்காங்க. இதனால சாட்டையை சுழட்ட ஆரம்பிச்சிருக்காரு டிராபிக் போலீசார் SI Thirumalesh. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, தன்னோட ஸ்டைல்ல அந்த வாகனங்களை மறிச்சு நூதன முறையில Driver-களுக்கு பாடம் எடுத்திருக்காப்ல. நீங்க வாங்க, உட்கார்ந்து இந்த சத்தத்தை கேளுங்க, என்ன காது ஒயங்குதா அப்படின்னு ஒவ்வொரு டிரைவருக்கும் புரிய வைக்க அவர் ஸ்டைல்ல பாடம் எடுத்திருக்காப்ல. இவரோட
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.